இட்லி தோசைக்கு பொருத்தமான நல்ல ஒரு வெங்காய சட்னி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுட சுட இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். 2 இட்லி அதிகமாகவே சாப்பிடுவீங்க. இது தோசைக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி. இது வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, புளி, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் பேஸ்ட்டை போட்டு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே தண்ணி நல்லா வற்றணும். அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா கூட இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம், இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, போடாமையும் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் போட்டிங்கன்னா நல்லா அந்த புளிப்பு காரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சு நல்லா சுருள வதக்கி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காய சட்னி ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சுட சுட இட்லிக்கு இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.